அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது புத்தகத்தோடு சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த நூல் தான் அது. காந்தங்களை பயன்படுத்தி நோய்களை குணப்படுத்தலாம், மேக்னட்டோதெரபின்னு நர்மதா வெளியீடு, விலை ரூபாய் 70. இதனுடைய ஆசிரியர் வந்து 2 பேர், கேசவ்னு ஒருத்தர், அப்புறம் எம்ஜிஅண்ணாத்துரை டாக்டர். ரெண்டு பேருமே இந்த காந்தங்களை வச்சு எப்படி மக்களுக்கு எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. உடலில் காந்த சக்தி எப்படி இயங்குது, வட துருவம் தென் துருவம்னா என்ன, அந்த அமைப்பை வச்சு நார்த் போல் சவுத் போலை கண்டுபிடிச்சி, ஆனால் பெரிய மேக்னெட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதான், சின்ன சைஸ் மேக்னெட்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அவற்றுடைய ஆற்றலை பற்றி சொல்கிறாங்க. இந்த காந்தத்தோட வரலாறு, பூமிங்கிறதே ஒரு காந்த கோளம்ங்கிறது, செயற்கை காந்தம்னா இந்த எஃகிரும்பை வச்சு பண்ணுறது, அது மாதிரி எல்லா மிருகங்களுக்கெல்லாம் இதுங்களுக்கெல்லாம் உள்ள தாவர எல்லாம் உள்ள காந்த சக்தி விளைவு, இந்த சிகிச்சையினால என்ன பயன், இது மனித வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய காந்தங்கள் எவை அப்படின்னு, அப்புறம் அவசர நிலைகளில் என்னென்ன காந்த சிகிச்சை வழங்கலாம், அப்புறம் அதோட அளவு என்னன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காந்த சிகிச்சை மாநாடெல்லாம் நடந்திருக்குது. இந்த இந்தியாவில் வந்து அந்த மனித உடலமைப்புக்கு ஏற்ற மாதிரி எப்படி கொடுக்கறதுன்னு, அது மாதிரி காந்த நீர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதோட பயன், அந்த சிகிச்சையின் போது என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அது மாதிரி மின்காந்த சிகிச்சைன்னா என்னென்ன, ஒரே துருவத்தை கொண்டு என்னென்ன சிகிச்சை அளிக்கலாம், மகளிருக்கான சிகிச்சை, அப்புறம் அந்த உயர்சக்தி காந்தம், நடுத்தர காந்தம், குறைந்த காந்தம், அதோட கிட்டத்தட்ட 180 வகையான நோய்களுக்கு சிகிச்சை எப்படி அளிக்கிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. முதல் ஆதார் சக்கரங்கள் நம்ம சொல்லுவோம்ல, இது மூலாதாரம், குண்டலினி எழுப்புற மாதிரி வரிசையாக மணிப்பூரகம், சகசராரம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சக்கரங்கள் மூலமாக எப்படி அந்த சக்தியை எழுப்புறதுன்ட்டு அந்த மாதிரி நிறைய பேர் பயன்பெற்றவரோட பாராட்டுகளும் கொடுத்துருக்காங்க. 180 வகையான நோய்களை கொடுக்கறதே அதுவே பெருசாக இருந்தது. இந்த சிகிச்சையை சொல்லும் பொழுது என்னென்ன சிகிச்சைனாக்கா எல்லாமே அந்த ஒரு மேக்னெட்டை வச்சு சின்ன இது கண்ணு மேலே வச்சு, நெத்தியில் வச்சு, கழுத்தில் வச்சு, எங்கே வலிக்குதோ அங்கெல்லாம் வச்சு நம்ம வந்து வட துருவத்துக்கு ஒரு பலன் இருக்குது, ஒரு பவர் இருக்குது, தென் துருவத்துக்கு ஒரு பவர் இருக்குது. ஒன்று சிதைச்சு இது பண்ணி அந்த வலியை எடுத்து பண்ணும், இன்னொன்று வந்து அது ஆரோக்கியமாகவே பண்ணும். அதற்கேற்ற மாதிரி அதை நம்ம பயன்படுத்தணும். 1961 வந்து இந்த ஒரு மாநாடு நடந்துச்சா, இந்த காந்த சிகிச்சை மாநாடு. இந்தியாவில் வந்து காந்த சிகிச்சை கிட்டத்தட்ட 40-50 வருடங்களாக கையாளப்படுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து மேல்நாட்டு சிகிச்சை முறைப்படி இந்த காந்த பட்டைகள்லாம் வச்சு, காந்த தண்ணீரில் வந்து காந்தத்தை வச்சு, தண்ணீர் மேலேயும் கீழேயும் வட துருவம் தென் துருவம் ரெண்டையும் வச்சு, நார்த் போல் சவுத் போல், நார்த்துனா ரைட்டு, சவுத்துனா லெஃப்ட்டு, என்ஆர் எஸ்எல்னு போடுறாங்க. அதுக்கு அதை வச்சு எவ்வளவு நம்ம பண்ணலாம், ரெண்டு தனித்தனியாக தண்ணியை வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ரெண்டு ஒரு தண்ணியை வச்சு மேலேயும் கீழேயும் வெவ்வேறு காந்தங்கள் நார்த்து சவுத்தை வச்சும் ஒரு 8 மணி நேரம் அந்த மாதிரி வச்சு அதை குடிக்கிறது, குளிக்கிறது, கண் கழுவுறது, இதெல்லாம் பண்ணலாம். இதில் ரொம்ப பவர் இருக்குங்கிறாங்க.
அது மாதிரி தலைவலி, நரம்பு வலி, கண் கோளாறு, காது கோளாறு, மூக்கடைப்பு, தொண்டை வலி, தைராய்டு, இருதயம், இப்படி எல்லா நோய்களுக்குமே இதில் பலன் இருக்குங்கிறாங்க. பெண்களுடைய கரு உறுப்பு, கருப்பை இதெல்லாமே வந்து கோளாறு நீங்க பெறும். இதை வச்சு அந்த இடத்துல வச்சு நம்ம ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் டைம் இருக்குது, அதுக்கு ஒரு 5-10 நிமிஷம்லாம் இருக்குது. அதைப்படி வச்சாக்க இந்த காந்த சிகிச்சையை பலன் அளிக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வலி இருக்கும் பொழுது ரெண்டு காந்தங்களை ரெண்டு பக்கங்கள், இங்கே வலிக்குதுன்னா இங்கேயும் இங்கேயும் ஒன்று, அது மாதிரி மேலேயும் கீழேயும் ஒன்று, அந்த மாதிரிலாம் வைக்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. குறைந்த காந்த சக்தியை வச்சு நம்ம கண்ணுக்கு காதுக்கு மேலே பாதங்களுக்கு கீழேலாம் வச்சு கிட்டத்தட்ட 180 வகையான இது சொன்ன பிறகு பயன்பெற்றோர், நான் இதனால எனக்கு உடல் வலி, நோய், சுகர் எல்லாமே குறைஞ்சதுன்னு நிறைய பேர் இதில் போடுறாங்க. முதுகு வலி, கை வலி, கண் வலி, கால் வலி எல்லாம் குறைஞ்சதுன்னு போடுறாங்க. நிச்சயமாக இது வந்து ஒரு 6 முறை செய்யக்கூடிய ஒரு தெரபி, MAGNETOTHERAPHY. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், படித்து பாருங்கள். நன்றி.